காணாமல் போனோர் குறித்த அலுவலகம் தொடர்பான சட்ட மூலத்துக்கு பாராளுமன்றத்தில் சில யோசனைகளும் திருத்தங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணாமல் போனோர் குறித்த அலுவலகத்தை ஸ்தாபிப்பதற்கான சட்ட மூலத்தில் உள்ள சில விடயங்கள் குறித்து இன்று நாம் ஆராய்கின்றோம்.
காணாமற்போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் தொடர்பான சட்டமூலத்தின் பாகம் 2 அதன் தத்துவங்கள், கடமைகள் மற்றும் பணிப்பாணைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி காணாமற்போன ஆட்களை தேடி கண்டுபிடித்தலும் அதற்கான வழிமுறைகளை அடையாளம் காணலும் எனும் விடயம் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமற்போன ஆட்களும் அவர்களின் உறவினர்களுக்குமான நிவர்த்திப்பதற்கான வழிகளை காணாமற்போன நபர் உயிருடன் காணப்படின் அவருக்கும் அவரின் உறவினர்களுக்கும் அறிவித்தலும் சட்டமூலத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் காணாமற்போனவர் எங்குள்ளார், காணாமற்போனமைக்கான சூழல் தொடர்பில் விசாரணை ஒன்றையோ அல்லது புலனாய்வு ஒன்றையோ ஆரம்பித்தலும் இதில் விதப்புரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேகிக்கப்பட்ட புதைகுழிகளை அகழ்வதற்காக நீதிமன்றத்திற்கு விண்ணப்பிப்பதுடன் அகழ்வின் போது அவதானிப்பாளராக செயற்பட முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஏதேனும் தடுத்து வைத்தல் இடம், போலீஸ் நிலையம், மறியற் சாலையினுள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் என சந்தேகிக்கப்படும் இடத்தினுள் எந்த நேரத்திலும் ஆணையின்றி பிரவேசிப்பதற்கும் பரிசோதனைகளை செய்வதற்கும் முடியும் என இந்த சட்டமூலத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமற்போனவர்கள் தொடர்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துக்கள் விமர்சனத்துக்குள்ளாகின. அத்துடன் காணாமற்போனோர் தொடர்பான அலுவலகம் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவான கட்டமைப்போ அல்லது பொறுப்புக்கூறலுக்கான கட்டமைப்போ அல்லவெனவும் அமைச்சர் DM Swaminathan நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் சிவில் அல்லது குற்றவியல் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தகவல் அறியும் சட்டத்தின் கீழோ அல்லது நீதிமன்ற செயற்பாட்டின் ஊடாகவோ தகவல்களை பெற முடியாது எனவும் அமைச்சர் நேற்று தெரிவித்தார்.
අගමැතිතුමා යාපනයේට තයිපොංගල් වලට ගිහිල්ලා කියනවා මේ යුද්ධය නිසා නැති වෙච්ච කට්ටිය සම්බන්ධයෙන් කියනවා එක්කෝ ඒගොල්ලෝ රට ගිහිල්ලා තියෙනවා, එහෙම නැත්නම් යුද්ධෙන් මිය ගිහිල්ලා තියෙනවා.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பொங்கல் விழாவிற்காக யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் யுத்தத்தினால் காணாமற்போனோர் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
එහෙම කියලා දැන් ගේන්න හදනවා මේ පනත ගේනකොට කියනවා, මිසිං පර්සන්ස් ඇක්ට් එක ගේනකොට කියනවා නැති වෙච්ච කට්ටිය හොයාගෙන ඒ හොයාගත්ත කට්ටියට නීතිමය ප්‍රතිපාදන සලස්සන්න තමයි මේ පනත ගේන්නේ.
அவர்கள் வெளிநாடு சென்றிருக்க கூடும், இல்லாவிடின் யுத்தத்தினால் உயிரிழந்திருக்க கூடும் என தெரிவித்தார். அவ்வாறு கூறிவிட்டு இப்போது சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருகின்றனர். காணாமற்போனோரை கண்டறிந்து அவர்களுக்கு சட்ட ரீதியான விதிமுறைகளை ஏற்படுத்தவே இது உருவாக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர்.
එතනින් නවතින්නේ නැහැ.
இந்த சட்டமூலம் ஊடாக எவராலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாது என அமைச்சர் சுவாமிநாதன் கூறுகின்றார்.
ස්වාමීනාථන් ඇමතිතුමා කියනවා මේ පනත ගෙනල්ලා මේ පනත මගින් කාටවත් තොරතුරු දැනගැනීමට හැකියාවකුත් නැහැ කියලා.
தகவல் அறியும் சட்டத்தை கொண்டு வருகின்றனர், மறுபுறம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியாது என கூறுகின்றனர்.
එතකොට එක පැත්තකින් තොරතුරු දැනගැනීමේ පනත ගේන, අනිත් පැත්තෙන් කියනවා තොරතුරු දැනගන්න බැහැ කියලා.
அப்படியாயின் அமைச்சர் DM சுவாமிநாதனின் நிலைப்பாடு என்ன? பிரதமரின் நிலைப்பாடு என்ன?
එතකොට මොකද්ද මේ ඩී.එම්.
ஜனவரி மாதம் ஒரு விடயத்தை கூறினார், பின்னர் வேறொன்றை கூறுகின்றார்.
ස්වාමීනාථන් ඇමතිතුමාගේ ස්ථාවරය මොකක්ද?
மனித உரிமைகள் தொடர்பில் ஜெனீவாவில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අගමැතිතුමාගේ ස්ථාවරය මොකක්ද? එකක් ජනවාරි මාසේ කියනවා, ඊට පස්සේ තවත් එකක්.
இந்த கலந்துரையாடல்களுக்கு பதில் வழங்குவதற்காகவா இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது?
මේ කියන්නේ අද මානව හිමිකම් සම්බන්ධයෙන් ජෙනීවා නුවර යම්කිසි සාකච්ඡා කරනවා.
இல்லாவிடின் அவற்றுக்கு ஏதுவாக பதில் வழங்குவதற்காக முன்னெடுக்கின்றனர் என்பது நாட்டு மக்களுக்கு குழப்பமாக உள்ளது.
එතකොට මේ සාකච්ඡාවලට පිළිතුරු සපයන එකද මේ කරන්නේ? එහෙම නැත්නම් මේ සාකච්ඡාවලට සරලන ආකාරයෙන් උත්තර දෙන එකද මේ කරන්න හදන්නේ කියන එක තමයි අද ප්‍රශ්නේ.
ஆகவே அமைச்சர் சுவாமிநாதனும் பிரதமரும் நாட்டு மக்களையும் சட்டத்தையும் மறுதளிக்காது செயற்பட்டால் மாத்திரமே உரிய பிரதிபலனை பெற்றுக் கொள்ள முடியும்.
මේකේ හරි ප්‍රතිඵලයක් ලබා ගන්න පුළුවන් කියන එක තමයි අපිට ප්‍රකාශ කරන්න තියෙනවා.
இந்த காணாமல் போனோர் அலுவலகத்தை நாங்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்கின்றோம். எம்மால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சட்டமூலத்தை வலு கஷ்டப்பட்டு கொண்டு வர வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு என்ன இருக்கின்றது? எமது கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது? வெளி உலகத்திற்கு ஒரு முகத்தையும் எமக்கு ஒரு முகத்தையும் காட்டுவதற்காகவா எமது மக்களுக்கு எதிராக எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் துணை போகின்றார்கள் அரசாங்கத்துக்கு என்பதுதான் நமக்குரிய கேள்வியாக உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தன் அவர்களும் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்ததாக பத்திரிகை வாயிலாக அறிகின்றோம். அது எங்களுக்கு ஒரு இந்த நேரத்தில் அவர்கள் சந்தித்தது எமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனெனில் எமக்கு பாதகமான இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு ஏதாவது இவர்களுக்கும் இடையில் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டதா அல்லது அது செய்து நிறைவேற்றுவதற்கு உதவி செய்ததற்கு நன்றி தெரிவிப்பதற்காக சந்திக்கப்பட்டதா என்பது நமக்கு தெரியவில்லை.
ரணில் கூடி எங்களுக்கு வந்து 6 கோரிக்கை கூந்தார். நாங்கள் தருவோம், பிள்ளைகளை கண்டுபிடித்து தருவோம் என்று. இன்னும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை, பிள்ளைகள்கிட்ட தரவும் இல்லை, ஒப்படைக்கவும் இல்லை.
இதனால் இந்த தமிழ் மக்களுக்கோ ஒருவருக்கும் ஒரு நன்மையும் இதால் கிடைக்கப் போவது ஒன்றும் இல்லை. இது இலங்கை அரசாங்கம் ஜெனீவாவில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதற்காக அங்கே ஒரு முகத்தையும் எங்களை தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு இன்னொரு முகத்தையும் கொண்டு வருவதாக ஒரு சட்டம் ஒரு கண் துடைப்பாக இதை நாங்கள் பார்க்கிறோம்.
மக்கள் எதிர்பார்ப்பது காணாமல் போனவர்களை கட்டாயம் கண்டறிய வேண்டும் என்றும் அதற்கான பொறுப்புகளை இந்த அலுவலகமானது கண்டுபிடிக்க பொறுப்புகளை கூற வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே அமைச்சர் சுவாமிநாதனின் கருத்துக்களின் மூலம் இதன் மூலம் எமது தமிழ் மக்களுக்கு ஒரு பயன் தரக்கூடிய விடயம் இடம்பெறும் போல் தெரியவில்லை.
முதலாவது வடமாகாண சபை உருவாக்கப்பட்டதிலிருந்து அவைத்தலைவரின் சிம்மாசனம் இதுவரை 3 தடவைகள் மாற்றப்பட்டுள்ளமை தொடர்பில் நாம் நேற்று செய்தி வெளியிட்டோம். இந்த நிலையில் அவைத்தலைவரின் புதிய சிம்மாசனம் தொடர்பில் வடமாகாண போக்குவரத்து அமைச்சர் ப. டனீஸ்வரனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
அது வந்து இப்போ 60,000 பெறுமதி என்ற மாதிரி கதைக்கணும். அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு வந்து அவர் அப்படியே ஒரு கதிரை தேவையா இல்லை ஒரு பதவி ஆசைக்காக செய்கிறாரா?
அந்த அன்றைய தினம் அந்த பிரச்சனை வந்த அன்றுதான் அந்த புதிதாக அந்த ஆசனம் வந்திருந்தது. நல்லாக இருக்கின்றது, செய்திருக்கின்றார்கள். ஆனால் அது எங்களுக்கு பொருத்தம் இல்லை என்று நம்பக்கூடிய அளவுக்கு தற்பொழுது பல அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் கௌரவ அவைத்தலைவர் அவர்கள் அவ்வாறு அந்த கதிரைக்கு ஆசைப்பட்டு அதை செய்யவில்லை. ஒரு அவைத்தலைவர் இருக்க வேண்டிய ஆசனம் என்றால் ஒரு தரமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நல்லதொரு ஆசனம். ஆனால் எங்களுக்கு ராசி இல்லை என்பதை நான் உணர்கின்றேன். அவர் பதவிக்கு ஆசைப்பட்டார் என்று கூறிய விடயங்களை நான் முற்றுமுழுதாக மறுக்கின்றேன். அதாவது நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கின்ற பொழுது கௌரவ பேரவைத் தலைவர் அவர்கள் என்னை முதலமைச்சராக நியமிக்குமாறு கேட்கவில்லை. அதில் ஏனைய தெரிவுகள் இருந்த போதும் முதலமைச்சராக நீங்கள் இருங்கள் என்று கேட்ட ஒரு நபர், முதலாவது சொன்ன நபர் நான் தான். ஆகவே அவர் ஆசைப்படவில்லை என்பதை நான் தான் கூற வேண்டும்.
மாகாண சபையின் ஆரம்ப அமர்வுகளில் அவைத்தலைவருக்கு இவ்வாறான சொகுசு சிம்மாசனம் ஒதுக்கப்பட்டிருந்தது. எனினும் அதன் பின்னர் இந்த ஆசனத்திற்கு பதிலாக மரத்திலான புதிய சிம்மாசனம் மாற்றப்பட்டது. இந்த நிலையில் அதனை விட சற்று பெரிய விம்மாசனம் ஒன்று அவைத்தலைவருக்காக மீண்டும் அண்மையில் மாற்றப்பட்டது. புதிதாக மாற்றப்பட்டுள்ள அவைத்தலைவர்